வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற வீடு லோ பட்ஜெட்டு, சிங்கிள் பெட்ரூம். இதாங்க ஹாலு. ஹால் பார்த்துக்குங்க. ஹாலு ஃபுல் டைல்ஸுங்க. வீடு அருமையான வீடு, லோ பட்ஜெட். இது கிச்சன், கிச்சன் ஏரியா. இங்கே சிங்க் பாயிண்ட் இருக்குது, ஜன்னல் இருக்குது, மேலே எக்ஸாஸ் இருக்குது. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இங்கேயே வாஷ் பேஷனும் இருக்குது. மேலே வந்து ஸ்லாப் இருக்குங்க. மளிகை ஜாமான் வைக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்து பெட்ரூம். சிங்கிள் பெட்ரூம் தான். Bedroom with attach bathroom. இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க சைடில். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா western western toilet, exhaust, fan, plus shower bath எல்லாமே இருக்குங்க. உள்ளே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குங்க. இது ஏசிக்கு உள்ள போர்ட்டு. ஆஃபீஸ் ஜாபில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாம். சிங்கிள் பெட்ரூமு அஞ்சாயிரரூபா தான் வாடகை, கார் பார்க்கிங்கோட, with car parking also available. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.